வணக்கம். புனர்வாழ்வளிக்கப்பட்ட தமிழ் விடுதலை புலி கட்சி செயலாளர் நாயகம் கந்தசாமி இன்பராசா ஆகிய நான் இன்று ஒரு நேரலையில் வந்திருக்கின்றேன். அதாவது இன்று நேரலைக்கு வந்த நோக்கம் என்னவென்றால், தற்போது எமது தாயத்திலே நடைபெற்று கொண்டிருக்கிற விடயங்கள், சில விடயங்கள் சம்பந்தமாக எமது தாயத்தில் உள்ள மக்களுக்கும் புலம்பெயர்ந்த மக்களுக்கும் அதை அந்த விடயத்தை தெளிவூட்டல் சம்பந்தமான ஒரு ஊடகம் ஊடாக, யூடியூப் ஊடாக இந்த செய்தியை மக்களுக்கு, புலம்பெயர்ந்த மக்களும் அறியணும், தாயத்தில் உள்ள மக்களுக்கு அறியணும். இங்கே என்ன நடக்குது, எங்களோட மக்களால் தெரிவு செய்யப்பட்டு பிரதேச சபைக்கு எங்களோட பிரதேச மக்களை பிரதேச சபைக்கு அனுப்பினால் அந்த பிரதேச சபை ஊடாக இருக்கிற பிரதேச சபை உறுப்பினராக இருக்கலாம், அல்லது பிரதேச சபை தவிசாளராக இருக்கலாம், அவங்க மக்களுடன் எப்படி அடாவடித்தனமாக செயல்படுகின்றார்கள் என்ற விடயத்தை நாங்கள் எங்களோட மக்களுக்கு தெளிவூட்டணும். ஏன்னா புலத்தில் இருக்கிற மக்கள் விளங்கிக் கொள்ளணும், தாயத்தில் உள்ள மக்களும் விளங்கிக் கொள்ளணும். வாக்களிக்கிற நாங்கள் தான், எங்களோட மக்கள் தான் வாக்களிக்கிறோம். அதே வாக்களிக்கிற மக்களுக்கு தான் அடாவடித்தனமான விடயங்களும் இங்கே நடக்கின்றது. அரசாங்கத்தால் மட்டுமல்ல, எங்களுடைய பிரதேச சபை உறுப்பினர்களாலேயும் பிரதேச சபை செயலாளர்களாலேயும் நடக்கிற விடயங்கள் சம்பந்தமான விடயத்தை நான் தெளிவூட்டலுக்காக தான் இந்த நேரலைக்கு வந்திருக்கின்றேன். நிச்சயமாக இந்த செய்தியை பாருங்கள், எவ்வாறு நடக்கின்ற சம்பவம் என்று.
அனுமதி இல்லாம கட்டடம் கட்டலாத ஐயா நீங்கள்.
சார், ரெஸ்பெக்ட் சரியா? பேர்ட் பாக்ஸ் யூஸ் பண்ண கூடாது, சரியா?
நீங்க அடிக்க வரனா நாங்க
என்ன அடிக்க வர? என்ன அடிக்க வரா? கையா வாங்கினா வரா? கையா வாங்கினா வரா? இல்லையே, கையா வாங்கினா வரா?
திரட்ட கூட கூடாது.
ஆ? நீங்க பிரேசா உத்தியோகம் தானே, தூசண தானே காய்க்கலாமா? டியூட்டிக்கு வந்தா தூசண தானே காய்க்கலாமா?
நம்ம கடமை செய்யறோம், இடையூறு செய்தீங்கன்னு தான் கேட்கும்.
நாங்க இடையூறு செய்யல, சரியா? நீங்க வந்து நடந்துக்கிட்ட முறைப்புல, சரியா?
உண்டை விளங்கிக் கொள்ளுங்க அன்பா அந்த மக்களை, புலம்பெயர்ந்த மக்களை, நீங்கள் எங்களோட மக்கள் மக்கள்னு சொல்லி பலதரப்பட்ட உதவிகளையும் செய்து இங்கே வேட்பாளர்களாக நிற்கிறவர்களுக்கும் பலதரப்பட்ட புலம்பெயர்ந்த மக்கள் ஒரு சாரார், இப்போ ஒரு சிலர் உதவி செய்வாங்க, ஒரு சிலர் வேறு கட்சிக்கு உதவி செய்வாங்க, ஒரு சிலர் வீட்டு கட்சிக்கு உதவி செய்வாங்க, ஒரு சிலர் சங்கு கட்சிக்கு உதவி செய்வாங்க, ஒரு சிலர் சைக்கிள் கட்சிக்கு உதவி செய்வாங்க, ஒரு சிலர் இப்போ கவர்மெண்ட்டுக்கும் உதவி செய்கிறாங்க என்ன திசை காட்டிக்கு. அவ்வாறு இருக்கையில் நீங்கள் உதவி செய்து அனுப்புகிற பிரதேச சபை உறுப்பினர்கள், செயலாளர்மார்களால் நடக்கிற விடயத்தை பாருங்கள், அடாவடித்தனத்தை பாருங்கள். இந்த செய்தி, இந்த நேரலையானது வந்து உண்மையில் பூநகரி பிரதேச சபையை சேர்ந்த செயலாளர் திரு ரத்தினம் தயாபரன் அவர்களுக்கு தான் இந்த செய்தி. புனர்வாழ்வு அளிக்கப்பட்ட விடுதலை புலிகள் கட்சியின் செயலாளர் நாயகம், அதாவது செயலாளர் நாயகம் ரத்தினம் தயாபரன் அவர்களே செயலாளராக இருக்கிறீங்க, பூநகரி பிரதேச சபை செயலாளராக இருக்கிறீங்க. நீங்கள் இன்னத்தை இதுவரை காலமும் எங்களோட மக்களுக்கு செய்திருக்கிறீங்க? உங்களுக்கு இந்த நாட்டில் நடக்கிற என்ன என்ன நடக்குதுன்னு தெரியுமா? இந்த நாட்டில் எவ்வாறான சட்ட நிலைமை நடக்குதுன்னு தெரியுமா எங்களோட மக்களுக்கு? இன்றைக்கு அந்த ஒரு வாழ்வாதாரத்துக்காக அந்த பூநகரி பிரதேச சபையில் ஒரு கடை உண்டு. அது ஒரு சின்ன ஒரு பலசரக்கு கடையாக இருக்கலாம், தேத்தனி கடையாக இருக்கலாம், ஒரு பொட்டி கடை என்ன சொன்னால் அது ஒரு ரோட்டோரத்தில் அது அரசாங்கம் இன்றைக்கு அதை பார்த்து கொண்டிருக்கும். நீங்கள் பிரதேச சபை உறுப்பினராக இருந்தால் சரி, உங்களுக்கு அதை சட்டவிரோதமாக அமைக்கப்பட்ட கடை என்று சொன்னால் நீங்கள் என்ன செய்யணும்? ஒன்று நேரடியாக போய் சம்மந்தப்பட்ட நபர்களை கூப்பிடணும், அவங்கள பிரதேச சபை செயலகத்துக்கு வர சொல்லணும். வர சொல்லி போட்டு அவங்களுக்கு ஒரு அறிவுரை கொடுக்கணும், தம்பி இங்கே வாங்க, அது சட்டவிரோதமாக இருக்குது, அது வந்து ரோட்டில் இருந்து இவ்வளவு வீதி அகண்டு அதுக்கு அங்கே தான் இருக்கணும், இது வந்து அரசாங்கத்துக்குரிய காணி, நீங்கள் அந்த கடையை இத்தனை மாதத்துக்குள்ளே நீங்கள் இப்போ போட்டிருக்கிறீங்க வாழ்வாரத்துக்காக இவ்வளவு கஷ்டப்பட்டு நீங்கள் கடன்பட்டு துன்பப்பட்டு துயரப்பட்டு வட்டிக்கு வாங்கி இல்லை என்ன காது தோட்டம் வச்சோ களத்து தோட்டம் வச்சோ சைனை வச்சோ இன்னொரு வழியில் பேங்கில் லோன் எடுத்தோ இல்லை ஆர்டியோ வெளிநாட்டு புலம்பெயர்ந்த மக்கள்கிட்டயோ ஒரு உதவியை பெற்று நீங்கள் போட்டிருக்கிறீங்க. ஆனால் உங்களுக்கு ஒரு 6 மாத காலம் தவணை தரலாம், இல்லை 3 மாத காலம் ஒரு தவணை தரலாம். நீங்கள் அந்த கடையை வேறு இடத்துக்கு நகர்த்துங்க. உங்களுக்கு காணி இல்லையா? சரி, அரச காணி இன்றைக்கு எத்தனையோ இடத்துல அரச காணி, இராணுவ கேம்புகள் எழும்பப்பட்ட காணிகள் இருக்குது ரோட்டோரங்களில். இல்லாட்டி இன்றைக்கு அரசாங்கத்தில் இருக்கிற இராணுவங்கள் கேண்டீன் போட்டிருக்கிறாங்களா, அந்த கேண்டீன் போட்ட காணிகளில் எத்தனை இடங்களில் இன்றைக்கு விடுவிக்கப்பட்டிருக்குது. அந்த இடங்களில் ஒரு இடத்துல நீங்கள் சனங்கள் போய் வார இடத்துல சனங்களும் அந்த வீதி வழியே அந்த ஊராண்டிய பிரதேசத்தில் ஒரு அரச காணி துண்டு உங்களுக்கு 10 பேச்சோ 5 பேச்சோ தரலாம். காணி இல்லாட்டி நீங்கள் எழுதி கொடுங்க, பிரதேச சபை டிஎஸ் ஆஃபீஸு கூட நாங்கள் அனுமதி எடுத்து உங்களுக்கு வாழ்வாதாரத்துக்கான ஒரு காணி திட்டத்தை தரலாம்னு சொல்லி நீங்கள் கூப்பிட்டு வச்சு ஒரு அறிவுரை செய்யணும். ஏன்னா மக்கள் உங்களுக்கு வாக்களித்து அனுப்பியிருக்கின்றார்கள். பிரதேச சபை செயலாளர்னா நீங்கள் ஏதோ ஒரு வழியில் நீங்கள் என்ன மக்களுக்கு சேவை செய்ய வந்தீங்களா இல்லை அடாவடித்தனம் செய்ய வந்தீங்களா? ரத்னம் தயாபரன் அவர்களே, உங்களுக்கு புலியண்டா தெரியும் தானே, உங்களோட வயசுக்கு மண்டைக்கும் விளங்கும் தானே விடுதலை புலிகள் எப்படி வச்சிருந்தவங்க நிர்வாகம் உண்டு. மக்களை வந்து துன்புறுத்தக்கூடாதுன்னு தெரியும் தானே. மண்டைக்கு நம்ம என்ன இருக்குது? நீங்கள் உங்கள் அடே இதுக்குத்தான் எனக்கு கோபம் பாருது.
பிரதேச சபை இரத்தினம் தயாபரன் அவர்களை, பூநகரி பிரதேச சபை செயலாளர் அவர்களே, உங்களுக்கு தான் இந்த செய்தி. விடுதலை புலிகள் கட்சி தலைவர் இன்பராசா கந்தசாமி இன்பராசா ஆகிய நான் சொல்கிறேன், நாங்களும் போராடி இருக்கிறோம். இதே பூநகரியில் நாங்கள் உயிரை கொடுத்துருக்கிறோம். 93ஆம் ஆண்டுலேருந்து எங்கட மண்ணை மீட்கிறதுக்காக அன்பண்ண கேணல் அன்பண்ண வீரச்சாவடைஞ்ச தெரியும் தானே, மல்லார் மாவட்டம் தாடி அண்ணன்னு சொல்லி 93ஆம் ஆண்டு பூநகரி சண்டை நடந்தது தானே. இதே பூநகரியில் எங்கட மக்களுக்காக சுயமாக எங்கட மக்கள் வாழணுமன்றதுக்காக இதே இடத்துல பல உயிர்களை கொடுத்துருக்குறோம் நாங்கள். என்னத்துக்காக? மக்களுக்காக. ஆனால் இன்றைக்கு வந்து அதே மக்களை நீங்கள் இன்றைக்கு துன்புறுத்தீங்க, அதிகாரத்தை பிரயோகிக்கிறீங்க. நீங்கள் மட்டும் இல்லை, ஹாஸ்பிட்டல் வழி அங்கஞ்ச எல்லா இடத்துலையும் தான் அந்த வேலை நடக்குது. ஆனால் உங்களுக்கு தான் இந்த செய்தி. பிரதேச சபை செயலாளர் இரத்தினம் தயாபரன் அவர்களை, பூநகரி இந்த செய்தியை பார்க்குறவங்க, இந்த யூடியூப் பார்க்குறவங்க, விடுதலை புலிகள் கட்சி இப்படி ஒரு தலைவர் இருக்கிறார், விடுதலை புலிகள் கட்சி புனர்வாழ்வு அளிக்கப்பட்ட புலிகளின் ஊடக செய்தி, யூடியூப் ஊடக வந்த செய்தி என்று இந்த இரத்தினம் தயாபரன் அவர்களுக்கு சேவனுங்க முழு பேர். நீங்கள் பார்க்குறவங்க முழு பேரும் கட்டாயம் அவனுக்கு பூநகரி பிரதேச சபை செயலாளர் தயாபரன் ரத்னன் தயாபரன் அவர்கள் இந்த செய்தி போகணும். அடே தயாபரன் அவர்களே, உங்களுக்கெல்லாம் மதிக்க வேண்டிய தேவையில்லை. உங்களை ஐயா வையாண்டு கூப்பிடுற அளவுக்கு இல்லை, சம்மந்தரையா ஐயாண்டு கூப்பிட இயலாது எங்களுக்கு. அதை விட நீங்கள் ஏமாத்திரம். நீ இது யார்? ஒரு பிரதேச சபை ஒரு செயலாளர், மக்களுக்கு சேவை செய்ய வந்தால் நீங்கள் மக்களுக்கு ஒரு முன் நிபந்தனை கொடுக்காம அதில் போயிட்டு அடாவடித்தனம் காட்டுறீங்க, கடையை பிச்சு எறிகிறீங்க. கடையை இங்கே பாருங்க, இவ்வளோ ஆத்திரம் பாரு. அவன் அந்த ஒரு பொதுமானண்டபடியாக அவனண்டபடியாக விடுறான், பொறுமையை கடப்பாக்குறான். நான் அதிலே கடையில் இருக்கிற எடுத்து அடித்து ஒன்று கொண்டே போட்டுருவான். அதில் வந்தாக்களுக்கும் பிசுக்கி இருப்பேன், பிசுக்கி போட்டு போலீஸில் போய் சொல்லியிருப்பேன், எங்களுக்கு முன் நிபந்தனை தராமல் நாங்கள் கஷ்டப்பட்டு கடன்பட்டு லோன் எடுத்து அல்லது புலம்பெயர்ந்த மக்கள்கிட்ட வாழ்வாதாரம் வாங்கி தான் இந்த கடையை போட்டு வெறும் பிச்சு உடைச்சி எறிகிறார். எங்களுக்கு ஒரு 3 மாதம் அவகாசம் தந்திருக்கலாம், நாங்கள் எழுப்பியிருப்போம் வந்து போலீஸுக்கே நான் போய் சொல்லியிருப்பேன். அடித்து உங்களை மண்டை விட அதிலே வச்சு உங்களை ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பி விட்டு வந்தார்கள் முழு பேருக்கும் நல்ல காட்டு கத்திருக்கு எட்டுது பிசுக்கு காலு கேட்கல, குதியோட பறக்கிறதுக்கு விசுக்கு கொல்லக்கூடாது, குதியோட பறக்கிறதுக்கு விசுக்கி இருக்கணும். உண்மையிலே நீங்கள் மக்கள் அப்படித்தான் செய்யணும். இப்படியான ஆட்களுக்கு நீங்கள் வாக்களித்து தானே அனுப்புறீங்க. இவங்களை அடாவடித்தனம் எடுக்கிறாங்க தானே. அவருக்கு வாரன் இங்கே அவர் அடாவடித்தனத்தை பாருங்க.
பொதுமக்கள் என்று பார்த்து விட்டா சேத்த விடுறீங்களா என்ன? ரவுடிசம் காட்டுறீங்க. அனுமதி இல்லாம கட்டடம் கட்டலாத ஐயா நீங்கள். என்ன இது? என்ன இது? நீங்களே இப்ப காட்டணும். விளங்க இல்ல. நீங்க வேற என்ன கட்டடம் நாங்க
சார் ரெஸ்பெக்ட் சரியா? பேர்ட் பாக்ஸ் யூஸ் பண்ண கூடாது சரியா?
நீங்க அடிக்க வரலாம், நாங்க பார்த்துட்டு
என்ன அடிக்க வர? என்ன அடிக்க வரா? கையோ வரா? கையோ வரா? இல்ல கையா வாங்கினவரா? ஆ? நீங்க ஒரு பிரேச உத்தியோகம் தானே, தூசணம் தானே கேட்கலாமா? ஆ? டியூட்டி.
இங்கே இருங்க, அவர் அதில் வந்த பிரதேச உத்தியோகத்தர் சொல்கிறார், அடிக்க வரலாம், இப்போ நாங்கள் பார்த்து தான் போகிறோம். அடிக்க வந்தாப்புல கடையை உடைச்சி நீங்கள் பிக்க இல்லைமா? ஆ, கடையை உடைக்கிறதுக்கு உங்களுக்கு என்ன ரைஸ் இருக்குது? பிறகு அதில் போனால் அவரோட தயாவர சட்டம் தயாவரனர்களோட போனால் பிரதேச சபை பிஹெச் முழு பேருக்கு என்ன அதிகாரம் இருக்குது? நீங்கள் அவன் கடையை உடைக்கிறதுக்கு உங்களுக்கு யார் அதிகாரம் தந்தவன்? எவன்ட அதிகாரம் தந்தவன் கடையை உடைக்கிறதுக்கு? நீங்கள் என்ன ரவுடியாடா? ஆ, பிரதேச உத்தியோகத்தர்கள் தான் மக்களால் தெரிவு செய்யப்பட்டு மக்களுக்கு சேவை செய்ய போனீங்க. அதுக்கு இந்த சட்ட ரீதியாக நீங்கள் அணுகணும். சரி, அவர் எழும்பலைன்னு சொன்னால் பொலிசுக்கு கொடுத்து அவர் பொலிசாலையும் எழும்பலைன்னா பொலிசு வந்து கோர்ட்ஸுக்கு கொடுக்கும். ஆ, பொலிசு கூட போய் கடையை உடைக்கல அது ஏன்னா அதுக்கு உரிய நஷ்டஈடு யாரு கொடுக்குற? இப்போ அந்த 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 பொதுமகன் போய் வழக்கு போட்டால் நீங்கள் நஷ்டஈடு கொடுப்பீங்களா? என்னடா அடாவடி தெரிஞ்சுக்கிறீங்க? ஆ, பிரதேச வேண்டாம், உங்களுக்கு என்ன கொம்பா? ஆ, மக்கள் தந்த பிச்சைடா, மக்கள் தார சம்பளம்டா, மக்களில் வரிப்பணம்டா நீங்கள் வாழ்கிற. ஒவ்வொரு அரசு உத்தியோகத்தருக்கும் மக்கள் தார சம்பளம். ஆ, மக்கள்கிட்ட முழுக்க மக்கள்கிட்ட எடுக்கிற வரிப்பணம் தான்டா உங்களுக்கு சம்பளம். நீங்கள் மக்களுக்கு சேவை செய்ய வந்தீங்களா இல்லை மக்கள் உங்களுக்கு சேவை செய்ய வந்ததா? என்னடா நினைச்சு கொண்டு இருக்கிறீங்க? ஆ, பூநகரி பிரதேச சபை செயலாளர்களோட போனாக்கள் அத்தனை பேரும் பிஹெச்ஏலேருந்து முழு பெரும் மனுஷரா நீங்கள்? ஆ, அடே உங்களுக்கு நீங்கள் இங்கே இந்த பூநகரியிலேருந்து சரியா, இதே பூநகரியிலேருந்து மன்னாருக்கு வழிக்கிடுங்க. எத்தனை இடம் ரோட்டோரத்தில் இராணுவம் கடை போட்டிருக்கு, கேண்டீன் போட்டிருக்கு, போய் உடைக்கலுமா நீங்கள்? ஆ, இராணுவம் ஆற்றடா அனுமதி எடுத்து போட்டிருக்கு? ஆ, உங்களோட பிரதேச சபையில் போய் அனுமதி எடுத்தாடா கடை போட்டிருக்கிறான், கேண்டீன் போட்டிருக்கான் ரோட்டோரத்தில், இல்லை ஒரு பெரியலை போட்டிருக்கான், இல்லை ஒரு இது சென்ட்ரி பாயிண்ட்டை தான் விடுவோம், அது பாதுகாப்புக்காக போட்டிருக்கான். ஒவ்வொரு கேண்டீன் போட்டிருக்கானுங்க தானே ரோட்டோரத்தில். ஆ, வீதியை குரோஸ் பண்ணி. அது மட்டும் இல்லை, பூனேரிலேருந்து வேணாம், இந்த பூனேரிலேருந்து அடே பிரதேச சேவை தயாபரன் ரத்னம் அவர்களே உன்னோட பூனாக்கள் அத்தனை மாடுகளுக்குன்னு சொல்கிறீங்க, ஆ, மந்தைகளுக்குன்னு சொல்கிறேன். இந்த பூனேரிலேருந்து பரந்தன் சந்தியால் போய், பரந்தன் சந்திலேருந்து கிளிநொச்சால் போய், சரியா, கிளிநொச்சியிலேருந்து வவுனியாவுக்கு போங்க. ஆ, பரந்தன் சந்திலேருந்து வவுனியாவுக்கு போய், வவுனியாவிலேருந்து குறவப்பத்த வவுனியாவோட திருவண்ணாமலைக்கு போங்க. திருவண்ணாமலைக்கு போக எத்தனை ரோட்டோரத்தில் சிங்கிளாக்கள் கடை போட்டிருக்காங்க. ரோட்டோரத்தில் எத்தனை இளநீ கடை இருக்குது, சர்வத்து கடை இருக்குது, தேத்தனி கடை இருக்குது. ஏன் அந்த சும்மா கட்டடம் கட்டியே பலசர கடை இருக்குது வெறும் ரோட்டோரத்தில். நீங்கள் இன்றைக்கு நான் ஒன்று சொல்கிறேன், டேய் பிரதேச சபை ரத்தினம் செயலாளர் தயாபரன் அவர்களோட போன மாடுகளுக்கு சொல்கிறேன். அடே நீங்கள் தமிழனை கொடுமைப்படுத்தாங்கடா, எட்டும மாடுகளை நீங்கள் மாட்டோட மோசம்டா நீங்கள். ஆ, தமிழன்களை இன்னும் கொடுமைப்படுத்தா பாவண்டா, அவங்க வாழ்வார் ஒரு கடை. நீங்கள் இந்த பூனேரி சந்திலேருந்து பரந்தனுக்கு போய் பரந்தன்லேருந்து ரிங்கோ பஸ்ஸில் ஏறுங்க. சரி, ரிங்கோ உங்களுக்கு வாகனம் தானே இல்லை பிரதேச கூட, ரிங்கோ பஸ்ஸில் ஏறக்குள்ள அந்த கண்ணாடி சைட்டில் இருங்க பஸ்ஸில். ரிங்கோவில் இருந்த பரந்தன்லேருந்து ரிங்கோ போகல வவுனியா களியை நீங்கள் அப்படியே பெப்டிக்குழாவா குறவப்பத்தான களியை லைனில் பாருங்கள். எத்தனை இடத்துல ரோட்டோரத்தில் சிங்கள மக்கள் முஸ்லீம் மக்கள் கடை போட்டிருக்கு.
அந்த சிங்கள பிரதேசத்தில் இருக்கிற பிரதேச சபை செயலாளர்களோ இல்லை பிரதேச சபை உறுப்பினர்களை போய் உடைக்கிறாங்களாடா அந்த கடையை? போய் பாருங்க வேண்டாம். இல்லை முஸ்லீம் பிரதேச சபைக்குள்ளே இருக்கிற அந்த ரோட்டோரத்தில் இருக்கிற கடையை முஸ்லீம் பிரதேச சபை செயலாளரோ இல்லை அதுக்குள்ளே இருக்கிற பிரதேச சபை உறுப்பினர்களை போய் இப்படி பிஹெச்எம்ஆரோ உடைக்கிறாங்களாடா? இன்னும் ஊக்குவிப்பு தாண்டா கொடுக்குறாங்க. ஒரு கடை போடுறாங்க, பிறகு பக்கத்தில் இளநீ கடை போடுறாங்க, பக்கத்தில் சோழன் விற்கிறாங்க, அதுக்கு அடுத்து சர்வத்த கடை போடுறாங்க. அப்படியே லைனில் கடையை போட்டு 10 வருஷத்துக்கு பிறகு கட்டடம் கட்டுறாங்கன்றான். அது மட்டுமா, வவுனியாலேருந்து கொழும்பு வரைக்கும் போய்ப்பார், மதவாச்சி கழிய போய்ப்பார். எத்தனை இடத்துல இளநீ கடை ரோட்டோரத்தில் இருக்குது. அந்த சிங்கள பிரதேச சபையில் போய் சிங்கள பிரதேச சபை செயலாளர்னா சிங்கள மக்களோட போய் நீங்கள் வாழ்வாரத்துக்காக கடை போட்டுருங்க, இது அரச காணி, இது அத்துமீறி போட்டிருக்கிறீங்க, ஆனபடியாக நீங்கள் இதை அகட்டணும், இல்லாட்டி நாங்கள் உடைப்போம் அடாவடித்தனம். ஆறாவது சிங்கள பிரதேச சபை செயலாளர்மார் இப்படி ஊழியர்கள் போய் செய்கிறாங்களாடா சிங்கள மக்களுக்கு அல்ல முஸ்லீம் மக்களுக்கு? அதே என்ன உங்களுக்கு மட்டும் மாட்டுக்கு பிறந்த புத்தி இருக்குது? ஏண்டா நீங்கள் இப்படி இருக்கிறீங்க? நீங்கள் ஏண்டா எங்கட தமிழ் மக்களை போட்டு இன்னும் அழிக்கிறீங்க நீங்கள்? ஒரு ஊக்குவிப்பை கொடுங்க வேண்டாம். அவன் ரோட்டோரத்தில் ஒரு வாழ்வாரத்துக்காக போட்டான், அவன் எவனா இருந்துட்டு போட்டான், அவன்கிட்ட வசதி இருந்தால் ஏன்டா அப்படி ஒரு பொட்டி கடை போடுறான்? அடே நீ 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 தமிழன் தானே தயாபரன், அடே நான் விடுதலை புலி போராளி கேட்குறேன். இந்த பூனையில் நாங்களும் காயப்பட்டிருக்கோம். இந்த பூனையில் எத்தனை பேர் இழந்திருக்கிறோம்? எங்கட மக்கள் சுயமாக வாழணும், எங்கடா சுயமாக வாழ்கிறாங்க உங்களை பிள்ளை ஆக்களால்? இதே டைமில் ஒரு சிங்கள பிரதேச சபை செயலாளராக இருந்தால் உன்ன மாதிரி செய்வானாடா? அப்படி பாவம் போவான், ஒன்று பொலிசுக்கு கொடுப்பான், இல்லாட்டி நீங்கள் கொஞ்சம் அகற்றுங்க, 3 மாதம் தவணை தாரம், வேற எங்கேயும் போடுங்கன்னு சொல்லிட்டு போவான். அதில் ஒரு முஸ்லீம் பிரதேச சபை செயலாளராக இருந்தாண்டா கட்டாயம் அவன் ஒரு இரக்கம் பார்த்துட்டு போவான். அது என்னடா உங்களுக்கு மட்டும் திமிர்? என்னடா நினைச்சு கொண்டு இருக்கிறீங்க? நீங்கள் ஆற்ற வாக்கில்லடா போனீங்க பிரதேச சபைக்கு, சரி ஆற்ற சிபாரிசு இல்லடா போனீங்க. என்ன நீங்கள் நினைக்கிறீங்களா உங்களுக்கு நம்ம இனி ஒரு காலமும் இல்லை, ஒருவரும் வர மாட்டாங்க, உங்களை தட்டி கேட்க மாட்டான், என்னடா நினைக்கிறீங்க? என்னடா நடக்குது? ஏன்னா நீங்கள் இப்படி போட்டு துன்புறுத்துறீங்க மக்களை போட்டு? அதில் போன இந்த ரத்ன தயாவரனோட போனவன் நல்லா உங்களுக்கு மூளை இல்லையாடா முதல்? நீங்கள் பயணம் செய்ய இல்லையா? நீங்கள் எத்தனை இடத்துல இப்படி எல்லாம் நடக்கு? சரி நீங்கள் பூனேலேருந்து யாழ்ப்பாணம் போக வாருங்க, எத்தனை கடை இருக்குன்னு ரோட்டோரத்தில் அந்த பிரதேசத்தை உறுப்பினர் இளநீ கடை இருக்குது, சர்வத்த கடை இருக்குது, எழுப்புறாங்களாடா? ஊக்குவிப்பு தானேடா கொடுக்குறாங்க. அது என்னடா நீங்கள் அந்த இடத்துல மட்டும் இப்படி வந்து என்ன உங்களை என்ன சொன்ன உங்களுக்கு கொஞ்சம் முறைச்சு கழிச்சா நீங்கள் செய்வீங்களா? அடிக்க வந்தால் அவங்க கடையை பிக்கிறீங்களா? சரி அடிக்க வருவான் தானேடா அவன், கஷ்டப்பட்டு கடன்பட்டு லோன் எடுத்து இல்லாட்டி வாழ்வாதாரம் வெளிநாட்டுக்காரர்கிட்ட கழிச்சு கழிச்சு பிச்சை எடுத்து அவங்கள ஒரு கடையை போட, இல்லாட்டி ஏதோ ஒரு வழியில் தங்கட நகையை அடை வச்சு இல்லை ஏதோ ஒரு வழியில் இப்படி கஷ்டப்பட்டு அவன் ஒரு கடை போடக்க நீங்கள் வந்து அடாவடித்தனம் காட்ட அடிக்க வருவான். அவன் வழியாக அடிக்க வந்தவன்டா நான்டா வெட்டி இருப்பேன் உங்களை குத்திக்கு முழங்காலு கீழே 2 3 4 பேருக்கு அந்த காட்டு கத்தி ஒவ்வொரு போடுவா போட்டுட்டு போய் 6 மாதம் ஜெயிலில் இருந்தாலும் பரவாயில்ல, இந்த இருக்குது என்னுடைய வாழ்வாதாரத்தை அழிக்க வந்தவர்.
இவர் ஒரு தமிழனாக இருந்து இப்படி செய்தவர். எனக்கு முன்னே வந்து தந்திருக்கணும், ஒரு 3 மாதம் அவகாசம் தந்திருக்கணும், அல்லது எனக்கு ஒரு அரச காணி ஒதுக்கீடு செய்து தந்திருக்கணும் கடை போட வாழ்வாதாரத்துக்கு. நான் கஷ்டத்து மத்தியிலே தான் இந்த கடையை போட்டேன். என்னுடைய பொருளாதாரத்தை அழிக்கிறார் இவர். அதால் தான் நான் வெட்டுனேன். என்று சொன்னால் கோர்ட்ஸில் கூட நீதி கிடைக்கின்றா? எந்த கோர்ட்ஸாலடா உங்களுக்கு அனுமதி தந்த ஒரு சாதாரண பொதுமகன் இப்படி ஒரு கடை போட்டு வாழ்வாதாரத்துக்காக தான் ஒரு தண்டை குடும்பம் பிள்ளைகளை கொண்டு முன்னேற்றத்துக்காக தன்னுடைய சுமைக்காக இப்படி ஒரு பிஸ்னஸுக்காக கடை போட்டதை நீங்கள் அடித்து உடையுங்கன்னு சொல்லி எந்த நீதவான் உங்களுக்கு, எந்த நீதிபதியால் உங்களுக்கு அனுமதி தந்தது? இல்லை எந்த போலீஸ் அதிகாரி அனுமதி தந்தது? எந்த ஜனாதிபதி அனுமதி தந்தது? ஜனாதிபதி கூட இதை பார்த்தா கவலை தான் படுவார் தெரியுமா? நீங்கள் பிக்கிறீங்க என்ன, கடையை போட்டு உடைக்கிறீங்க என்ன? இந்த கடையில் சம்பந்தப்பட்ட வாழ்வாதாரம் உங்களோட கடையை கை வச்ச செயலாளருக்கு நீங்கள் தகுந்த நடவடிக்கை எடுக்கணும். அன்பார்ந்த சகோதரர்களே, நீங்கள் உண்மையிலே இவ்வாறான நபர்கள் இந்த பிரதேச சபையிலே தமிழ் பிரதேசங்கள் வழியாக இப்படி செய்கிறாங்க. அரசாங்கத்துக்கு இவங்கள் வழிகாட்டுறாங்க. அரசாங்கம் இப்படி சொல்ல இல்லை. இன்றைக்கு எத்தனை இடம் வவுனியா வேணுமா, மன்னார் வேணுமா, அஞ்சால சிங்கள பிரதேசம்லாம் ரோட்டோரத்துலாம் கடை, ரோட்டோட விலத்தே இல்லாத அளவுக்கு இளநீ கடையும் சர்வத்து கடையும் இன்றைக்கு அப்படித்தான் இன்றைக்கு இருக்குது. முஸ்லீம் பிரதேசம் வழியே, சிங்கள பிரதேசம் வழியே. ஆனால் தமிழன் மட்டும்தான் தமிழனை அழிக்கிறான். தமிழனுக்கு மட்டும்தான் இந்த உணர்வு இல்லை. தமிழன் தான் பெரிய அரசாங்கத்தை முன்னேற்றமாய் நினைக்கிறான். ஆனால் அரசாங்கத்தில் ரூல்ஸ் இல்லை. அரசாங்கம் கூட இறக்கம். இன்றைக்கு ஒரு அரசியல் ஒரு சிங்களவன் இதே டைமில் ஒரு இரத்தினம் தயாபரன் மாதிரி ஒரு செயலாளராக இருந்தால் அவன் இரக்கம் பார்த்துட்டு போவான். அவன் வந்து அட்வைஸ் பண்ணி தான் போவான். தம்பி நீங்கள் கொஞ்சம் எடுங்க, இல்லாட்டி உங்களுக்கு ஒரு அரச காணிதாரம் டிஎஸ் கூட நீங்கள் வந்து கதைங்க, உங்களோட ஜிஎஸ் கூட கதைங்க, உங்களுக்கு காணி இருக்கா இல்லையா, இல்லை ஒரு கடை போடுறதுக்கு ஒரு இடம் தாரம். எத்தனை இடத்துல இராணுவம் போட்டிருக்கு கென்டின் ரோட்டோரத்துலானே போட்டிருக்கு. உங்களோட அப்பன்ட்ட போய் அனுமதி எடுத்தா போட்டிருக்கான். இல்லை போய் உடையுங்கடா அப்போ நீங்கள். இல்லை சிங்கள பிரதேசம் வழியே போங்கோண்டா. நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், எத்தனை இடத்துல எங்களோட சிங்கள மக்கள் கடை போட்டிருக்கு ரோட்டோரத்தில். முஸ்லீமா ஏன்டா நீங்கள் மட்டும் எங்களோட மக்களை போட்டு துன்புறுத்துறீங்க? அரசாங்கத்தாலையும் பிரச்சனை, அரசியல்வாதிமாராலையும் பிரச்சனை. இங்கே அந்தந்த போதவஸ்து குரூப்பு குழு, அந்த குழு, இந்த குழு, ஆவா குழு, நரி குழு, பேய் குழு, அவங்களால எங்களோட மக்களுக்கு பிரச்சனை. கடைசா பிற ஹாஸ்பிட்டலுக்கு போனால் ஹாஸ்பிட்டல் அதிகாரி மேலே இந்த மன்னாரில் இருக்கிற அந்த கள்ளன் வினோதன் மாதிரி எல்லா அவங்களாலேயும் பிரச்சனை. அப்படி எத்தனை பேர் அதே மாதிரி டிஎஸ் ஆஃபீஸுக்கு போனால் டிஎஸ் ஆஃபீஸால் எங்களோட மக்களுக்கு பிரச்சனை. ஸ்கூலுக்கு போனால் பிள்ளைகள் படிக்கல, அங்கே என்ன பாலியல் துஷ்பிரயம், இந்த கிளிநொச்சியில் நடந்த 16 மாணவர்களுக்கு நடந்த பாலியல் துஷ்பிரயமாகி மேல் மாகாணத்தில் எங்கள் மாகாணத்துலேயும் அங்கேயும் பிரச்சனை. அப்போ என்ன எல்லாம் தமிழனானே என்ன தமிழனுக்கு பிரச்சனை? எங்கடா சிங்கள பிரதேசத்தில் எப்படி எல்லாம் பிரச்சனை வருது? எங்கடா முஸ்லீம் பிரதேசத்தில் எப்படி வருது?
ஏன்டா நீங்கள் இப்படி இருக்கிறீங்க? என்ன நினைச்சு கொண்டு இருக்கிறீங்க? இனிமேல் எங்களோட மக்களை எவ்வரும் செய்யலாம். சிங்களவனும் முஸ்லீமும் மக்களை மதிக்கிறான், தன்னுடைய இனத்தையும் மதிக்கிறான், அவனோட பதவியை அதை நீட்டாக செய்கிறான். பதவி தார என்னத்துக்குடா? போலீஸுக்கோ இல்லை ஒரு டிஎஸ்சிக்கோ ஒரு அரசாங்க அதிபருக்கோ இல்லை ஒரு ஆளுநருக்கோ இல்லை ஜனாதிபதிக்கோ என்னத்துக்குடா பதவி? மக்கள் வாக்களித்து வர வைக்கிற மக்களுக்கு சேவை செய்ய. உங்களுக்கு மக்கள் பயப்படுறதுக்கும் சேவை செய்கிறதுக்கும் இல்லை. ஜனாதிபதியாக இருந்தாலும் ஜனாதிபதிக்கு பயப்படணும் மட்டும் இல்லை, ஜனாதிபதிக்கு மக்கள் சேவை செய்யணும் இல்லை. மக்களுக்கு சேவை செய்கிறதுக்கு தான் மக்கள் வாக்களித்து தகுந்த ஒரு ஜனாதிபதியை தெரிவு செய்கிறார். அதே மாதிரி ஒவ்வொரு பிரதேச சபையிலையும் தவிசாளரை தெரிவு செய்கிற என்னத்துக்கு? மக்களுக்கு சேவை செய்வார் தான் நான் மக்கள் சேவை செய்கிறேன். அதே மாதிரி தான் ஒவ்வொரு பார்லமெண்ட் உறுப்பினர்களையும் மக்கள் தெரிவு செய்கிற என்னத்துக்கு? மக்களுக்கு சேவை நான் இருப்பான். ஆனால் இன்றைக்கு என்ன, நீங்கள் பதவிகளை எடுத்து போட்டு மக்களுக்கு நீங்கள் சேவை செய்கிறல, மக்கள் தான் உங்களுக்கு அடிமையாக இருக்கணும்னு சொல்லி நினைச்சு வாலாட்டி கொண்டு இருக்கிறீங்க. இந்த காலம் மாறும். வடக்கு கிழக்கு புல்லா புலிகள் தான் ஆளப்போகுது. நீங்கள் கனகாலம் இல்லை, இன்னும் கூடிய விரைவில் புலிகள் ஆளக்குள்ளாண்ட மக்களுக்கு நிம்மதி கிடைக்கும். சாப்பிட்ற சாப்பாடு கூட நிம்மதி கிடைக்கும். மக்கள் இப்படி வீதி வழியெல்லாம் கடை போட்டுதான் கடை கட்டி கொடுக்குண்ணா புலிகள். நாங்கள் அப்படித்தான்டா செய்வோம். நாங்கள் புலிகள் ஆட்சி எடுப்போம் வடக்கு கிழக்கில். சரி, உனக்கு கடை இல்லையா, இந்த இடமா, சரி இந்த இடத்துல கொஞ்சம் அகட்டி ஒரு 20 அடி பின்னுக்கு இந்த கடையை போடையா, இந்த ஐயா நாங்கள் அனுமதி தாரோம் அரசாங்க இதுபடி. நாங்கள் வடக்கு அரசியல் ரீதியாக நாங்கள் ஆளுக்கு என்ன செய்வோம், எங்களை மக்களுக்கு ஊக்குவிப்பு தாண்டா கொடுப்போம். அங்கே போயிட்டு உடைச்சி எறிஞ்சு அது செய்கிறதுக்கு அது உண்டு அப்பன் வீட்டு காணியும் இல்லை. அதே மாதிரி உன்னுடைய அப்பன் உன்னுடைய வாழ்வாதாரத்தில் அவங்க கடை போடையும் இல்லை. பைத்தியகார முட்டாள்கள் இவன் தான் இரத்தினம் தயாபரன் தான் முட்டாளுன்னா நீங்கள் போனவனுங்களும் முட்டாள். என்ன சண்டித்தனம் காட்டுறீங்க அதில் போயிட்டு? என்ன உங்களை புடுங்கையில் அன்னைக்கு நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? எல்லாம் எங்களோட மாவீரர்கள் அழிஞ்சு புலிகளும் அழிஞ்சு எல்லாம் முடிஞ்சு எங்களோட மக்களை என்னவும் செய்யலாம். சிங்களவராலையும் பிரச்சனை, முஸ்லீம்களாலையும் பிரச்சனை, தமிழராலையும் பிரச்சனை. என்னடா எங்களோட மக்கள் என்னடா எங்கடா போகிற கடல்லையா என்னடா என்னடா நிகதி? கடவுள் பார்த்து கொண்டிருக்கார். மிக விரைவில் சரியா கடவுள் வாரல, கடவுள் ரூபத்தில் மனுஷன்தான் பாரு. மக்கள் பட்ட அநீதிக்குத்தான் தலைவர் வந்தவர், தேசிய தலைவர். எங்களோட தலைவர் என்ன மனித ரூபத்தில் வந்தால் 30 வருஷம் போராட்டத்தை எடுத்து உங்களை பல ஆட்கள் எல்லாம் இன்றைக்கு விட்டு வச்சுட்டு போனது பெரிய ஒரு இது. ஆனால் நாங்கள் பார்க்குறோம், எங்களோட கண்ணிலேருந்து நீங்கள் தப்பே இல்லாதானே. ஆனால் தப்பே இல்லான்னு சொல்லி போட்டு நாங்கள் உங்களுக்கு மீண்டும் ஒரு தண்டனையை கொடுக்க போகிறல. நாங்கள் அரசியல் ரீதியாக ஒரு அங்கீகாரம் எடுக்க வடக்கு கிழக்கில் அரசியல் ரீதியாக உங்களை புறக்கணிப்போம் நாங்கள். இப்போ நீங்கள் மக்களை செய்கிற அடாவடி செய்கிற அரசியல்வாதி மாதிரி ஒவ்வொரு பிரதேச சபை, ஒரு டிஎஸ் ஆஃபீஸ், ஒவ்வொரு ஹாஸ்பிட்டல், ஒவ்வொரு ஸ்கூலில் செய்கிற அடாவடி அப்படியான ஆட்கள்லாம் எங்களோட கண் பார்வையிலேருந்து தப்பேலாம். அவங்கள மக்கள்லேருந்து ஒதுக்குற அளவுக்கு நாங்கள் நிர்வாகம் கொண்டு வருவோம். நிச்சயம் வரும். நாங்கள் சொல்லி சொல்லி கொண்டிருக்கிறோம்ல.
என்ன மந்திர வாக்குன்னு இருக்குல்ல, நாங்களும் ஏதோ ஒரு தூர நோக்கொண்டு வச்சிருக்கிறோம் தானே. அப்போ எங்களுக்கு ஒரு லட்சியம், ஒரு ஏதோ ஒரு பின்னணி இருக்குன்னு தானே. நான் சும்மா சொல்லி கொண்டிருக்கேன், நான் வடக்கு கிழக்கு புலிகள் ஆளும் புலிகள் ஆளும் அரசியல் ரீதி ஆளும் மட்டும் நான் என்ன சும்மா சொல்லி பைத்தியமா? எனக்கும் ஒரு சக்தி பின்னணி ஒன்று இருக்குன்னு தானே. இப்போ இந்த காலம், இந்த காலத்துக்கு பிறகு எங்களோட கையில் தான் ஒரு ஆட்சி ஒன்று வரும். மக்களுக்கு நாங்கள் தான் ஏக பிரதிநிதிகள், மக்களை சரியாக வழி நடத்தக்கூடிய ஆட்கள், உண்மையான ஆட்கள், நேர்த்தியான ஆட்கள், உறுதியான ஆட்கள், சத்தியத்தோடு செயல்படுற ஆட்கள், மக்களுக்காக உயிரை கொடுத்தவங்க புலிகள் மட்டும்தான். புலிகளால் மட்டும்தான் மக்களை நல்வழிப்படுத்த முடியும், மக்களுக்கான சுமைகளை குறைக்க முடியும் என்ற ஒரு நிகதி இருக்குது. அது ஒரு காலம் அழியலை. அந்த நேரம் நீங்கள் தவண்டு வந்தால் கூட உங்களுக்கு எதுவுமே கிடைக்காது, புறக்கணிக்கப்படுவீங்க எங்களோட கண் பார்வையிலேருந்து என்று சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அன்பார்ந்த இந்த பூநகரி பிரதேச சபையில் அந்த கடை போட்டிருந்த மீண்டும் ஒரு முறை நான் அதை காட்டி இதிலேருந்து விடைபெற இருக்கிறேன். இந்த கடை உரிமையாளர் பொடியன் தம்பி, நீங்கள் இந்த பிரதேச சபை செயலாளருக்கு எதிராக நடவடிக்கை, சட்ட நடவடிக்கை எடுங்க. நீதிமன்றத்துக்கு போலீஸுக்கு போய் என்ட்ரி போடுங்க. என்னுடைய வாழ்வாதாரம் சவுண்டாக இருக்குது, நான் குறைச்சிட்டு வரேன்.
சரியா? பேர்ட் பாக்ஸ் யூஸ் பண்ண கூடாது. சரியா?
இந்த
என்ன அடிக்க வர, என்ன அடிக்க வர, கையோகனா வர, கையோகனா வர.
இங்கே பாருங்க, இந்த பிரதேச சபை செயலாளர் ரத்னம் தயாபரனுக்கு எதிராகவும் அதில் வந்த பிஹெச் அந்த பிரதேச சபை உறுப்பினருக்கு எதிராகவும் இந்த வாழ்வாதாரம் இந்த கடை சம்பந்தப்பட்ட நபர் வந்து உடனே போய் போலீஸில் என்ட்ரியை போடுங்க, எனக்கு இத்தனை லட்சம் ரூபா நான் கடனில் தான் அந்த கடை போட்டது, முழுக்க பிச்சு உடைச்சி எறிஞ்சிட்டாங்க, இதுக்குரிய நஷ்ட ஈடை தர சொல்லுங்க, எனக்கு ஒரு முன் நிபந்தனை ஒரு 6 மாதமோ 3 மாதமோ எனக்கு தர இல்லை, எனக்கு ஒரு காணி இல்லை, இல்லாட்டி இதை பிரித்து ஒரு பின்னுக்கு போட சொல்லி, அரசாங்க காணி தானே, நானும் ஒரு வாழ்வாதாரத்துக்காக தானே இந்த இதில் கடை ஓடினா ஒரு 20 அடி பின்னுக்கு போட சொல்லியிருக்கலாம். அடாவடித்தனமாக எனக்குள்ள அத்துமீறி பூந்து என்னுடைய கடையை சேதப்படுத்திட்டாங்க, இதுக்குரிய நஷ்ட ஈடு கோரி நிற்கிறேன் போலீஸில் என்ட்ரியை போட்டுட்டு போலீஸ் என்ன சொல்லுதுன்னு பார்த்துட்டு நீதி கோர்ட்ஸுக்கு போங்க. கோர்ட்ஸுக்கு போய் ஒரு லோயர்கிட்ட இந்த வீடியோவையும் காட்டி இங்கே பாருங்க இப்படித்தான் செய்தவங்கள்ட்டு. அப்போ நிச்சயம் நல்ல இதய சுத்தியோட செயல்படுற ஒரு லோயர் அப்படிங்க. லோயரை பிடிச்சா அதே மாதிரி நீங்கள் ஜட்ஜிக்கு லோயரோட இந்த பிரச்சனையை காட்டக்க ஜட்ஜிக்கு வந்து கருணை வரும் நிச்சயமாக. அவர் கஷ்டப்பட்டவன் தானே கடை போடுவான், வசதி உள்ளவன் போடுவானாடா. உங்களுக்கெல்லாம் என்ன வசதியாக இருக்குது? அரசாங்க சம்பளம், அரச வாகனம், உங்களுக்கு என்னடா இருக்குது வசதி? அரச வாகனத்தை உங்களோட தேவைக்கு பயன்படுத்துகிறீங்க, உங்களோட பிள்ளையில ஸ்கூல் பிள்ளையில ஏற்ற பயன்படுத்துகிறீங்க, உங்களோட தேவைகளுக்கு லீவு நாளில் வீட்டில் கொண்டு வச்சிருக்கிறீங்க, உங்களோட ஃபேமிலியை ஏற்றி திரியிறீங்க, ஹாஸ்பிட்டல் உட்பட. இந்த இப்போ எல்லா இடம் ஹாஸ்பிட்டல், டிஎஸ் ஆஃபீஸ் எல்லாரும் இதே வேலையை தானேடா செய்கிறீங்க. அப்போ அப்படி செய்யக்குள்ள உங்களுக்கு இந்த கஷ்டம் தெரியாதானே, இவன் வாழ்வாதாரம் இவன் சுமை தெரியாதானே. அப்போ ஆனபடியாக இவங்க இப்படி செய்ததுக்கு நிச்சயமாக ஜட்ஜி ஒரு கருணை காட்டி இவங்களை கூண்டில் ஏற்றி அந்த கடையில் அத்துமீறி அனுமதி கொடுத்து முன் அனுமதியின்றி கடையை உடைச்சி சேதப்படுத்தினதுக்கு இவங்களுக்கு ஒரு ஆளுக்கு 5-5 லட்சம் ஃபைன் அடிப்பார் ஜட்ஜ். உண்மையான ஜட்ஜண்டா உண்மையில் அந்த அதோட அவங்க இதை பார்க்குறவங்க எல்லாரும் ஏனைய பிரதேச சபை, தமிழ் பிரதேச வடக்கு கிழக்கில் இருக்கிற இல்லை மேல் மாகாணத்தில் இருக்கிற தமிழ் பிரதேச சபை ஊடாக மட்டும் இல்லை, அரச உத்தியோக டிஎஸ் ஆஃபீஸ் ஊடாக மட்டும் இல்லை, ஏனைய இடங்களில் இவ்வாறான சம்பவம் நடந்தாலும் அவங்களுக்கும் ஒரு பாடமாக இருக்கும்ன்றதை நான் இதில் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். நீங்கள் சட்ட நடவடிக்கை எடுங்க தம்பி, கட்டாயம். ஆனால் இவங்கள் எங்கட கண் பார்வையிலேருந்து எப்பயும் தப்ப மாட்டாங்க. புலிகளில் கண் பார்வையிலேருந்து நிச்சயம் எங்களுக்கு அரசியல் ரீதியாக நாங்கள் ஒரு அங்கீகாரம் எடுத்தால் நிச்சயம் இவ்வாறான நபர்களை நாங்கள் பார்த்து வச்சிருக்கிறோம். இவங்களுக்கு என்ன அந்த நேரத்தில் எவ்வாறு இவங்களை நாங்கள் புறக்கணிக்கணும் மக்கள் ஊடாகன்றதை நாங்கள் மனதில் வச்சு கொண்டிருக்கோம். என்ன செய்கிற எங்களோட விதி, எங்களோட கால நேரம் நாங்கள் எல்லாம் பொறுமையாக பார்த்து கொண்டிருக்கோம். இதே பூனையில் நாங்கள் எத்தனாயிரம் பேர் இழந்தவங்க எங்களோட மக்கள் சுயமாக வாழணும். ஆனால் அதே இடத்துல எங்களோட மக்களுக்கு அநீதி நடக்குது, எங்களவனாலே எங்களுக்கு அழிவு நடக்குதுன்றதை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இது வந்து கூடுதலாக வடமாகாணத்தில் தான் இவ்வாறான செயல்பாடு நடக்குது. கிழக்கு மாகாணத்தில் ஒத்துழைப்பாங்க பிரதேச சபை உறுப்பினர்களோ அரச உத்தியோகத்தர்மாரோ டாக்டர்மாரோ இல்லை ஸ்கூலில் உண்மையிலே என்ன கிழக்கு மாகாணத்தில் தமிழ் சிங்கள முஸ்லீம் இருக்கிறபடி அந்த இவ்வாறான பிரச்சனைகள் வாரில் சமாளித்து கொண்டு போவான் இருக்கு. ஆனால் வடமாகாணத்தில் தான் தலைக்கணம் கூட, வடமாகாணத்தில் தலைக்கணம் பிடிச்சி ஆடுறாங்க. அரச உத்தியோக ஹாஸ்பிட்டலில் அப்படி, ஸ்கூலில் அப்படி, அரசியல்வாதி அப்படி. என்னடா நிகதி? ஏன்டா உங்களுக்கு தலைக்கணம்? என்னடா எங்கட மக்களை போட்டு இப்படி போட்டு அமர்த்துறீங்க? எங்கட மக்களையே குடும்பப்படுத்துற நீங்கள் மற்ற சிங்கள மக்களுக்கு முஸ்லீம் மக்களுக்கு நீங்கள் இடம் விடுவீங்களா? நீங்கள் மனுஷரா நீங்கள் என்று சொல்லி கேட்டுக்கொண்டு, அன்பார்ந்த சகோதரரே, உங்களோட கடைக்குரிய நஷ்டஈட பொலிசு ஊடாக நீதிமன்றம் போய் நஷ்டஈட மனித உரிமை ஆணைக்குழுக்கும் போங்க. மனித உரிமை மீறல், எனக்கு மன உளைச்சலாக இருக்குது இவங்க இப்படி செய்த வேலைக்கு என்று சொல்லி மனித உரிமை ஆணைக்குழுக்கும் போய் முறையிட்டு இந்த பிரதேச சபை செயலாளர் என்ன பேர் வேற ரத்னம் தயாபரன் அவர் ஊடாக வந்த அத்தனை பேருக்கும் கேஸை போடுங்கன்னு சொல்லி கேட்டுக்கொண்டு இதிலிருந்து விடைபெறுகிறேன். மீண்டும் ஒரு நேரலையில் வருகிறேன். நன்றி, வணக்கம்.